News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், தொடர்ந்து அதிமுக செங்கோட்டையன் பத்தி பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த பிரஸ் மீட் வந்து ரொம்ப பரவலா போச்சு. அதை தொடர்ந்து வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து டெல்லிக்கு போறாருன்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு சார். எதனால, எந்த காரணத்துக்காக அவர் இப்போ அதிமுக விட்டுட்டு பிஜேபியை நோக்கி போறதுக்கான காரணம் என்னவா சார் இருக்கு?
கண்டிப்பாம்மா, இது வந்து அவரோட டெல்லி பயணம் வந்து கிட்டத்தட்ட அதிமுக பாஜக கூட்டணியை வந்து உடைக்குது. தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அளவுக்கு உடையிற கண்டிஷனுக்கு அதிமுக பாஜக கூட்டணி வந்து போகுது. எடப்பாடி வந்து பாஜக கூட்டணியை விட்டுட்டு அவர் வந்து விஜய் கூட கூட்டணிக்கு போயிடுவார் அப்படின்ற அளவுக்கு நிலவரம் வந்து மாறிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது தேர்தலுக்குள்ளே. இந்த தேர்தலில் வந்து எப்படி கையாளுறது அப்படின்றது வந்து இவங்களுக்கு தெரியல. யாருக்கு? பிஜேபிக்கு இந்த தேர்தல் கூட்டணியை எப்படி கையாளுறதுன்றது தெரியல. அதாவது ஆசை இருக்குது தாசில் பண்ண, அதிர்ஷ்டம் இருக்குது கழுதை மேய்க்கன்ற மாதிரி, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்ன்ற மாதிரி ரெண்டு சைட்லேயும் கால் வச்சு பிஜேபி வந்து கிட்டத்தட்ட மாட்டிக்கிச்சு. பிஜேபியுடைய ஏம் வந்து அந்த காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஜெயலலிதா சாகும்போதே ஓபிஎஸ்னு ஒருத்தரை உருவாக்கி அவர் மூலமாக வந்து ஷிண்டே மாதிரி அவரை உருவாக்கி ஏடிஎம்கேயை உடச்சிடலான்னு ட்ரை பண்ணுறாங்க. அது வந்து எடப்பாடி வந்து எடப்பாடியும் சசிகலாவும் ஃபைட் பண்ணி அதை நிற்க வச்சிடுறாங்க. நாலரை வருஷம் அரசாங்கம் போகும்போது சசிகலாவுக்கு எதிராக வந்து எடப்பாடியை திருப்புறாங்க. ஓபிஎஸ்ஸை வந்து எடப்பாடியோட ஜாயின் பண்ணி பிஜேபி ஆதரவு கவர்மெண்ட்டாக வந்து அவங்க மாற்றி கொண்டு வராங்க. அன்னிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் வந்து அவங்களுக்கு வந்து டோட்டலாக உடைக்கணும் அப்படின்றது தான் எய்மு. அதுக்காக ஒரு மினிஸ்ட்ரியை ட்ரெயின் பண்ணுறாங்க அவங்க. அந்த ட்ரைனிங் வந்து எப்படின்னா, எடப்பாடி இல்லாமல் ஏடிஎம்கேவை எப்படி உருவாக்குறது, அனைத்து மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாரையும் வச்சு ஒரு மினிஸ்டர், எடப்பாடி இல்லாத இன்னொரு அமைச்சர், அந்த அமைச்சரை வந்து முழுக்க ட்ரெயின் பண்ணி அவரை வந்து செல்வாக்கில் எடுத்து இப்போது நிறைய பேர் அவரோட ஆதரவாளர்கள் இருக்காங்க, ஊடகவியலாளர்களாக இருக்கிறவங்க. அவங்க பேசும்போதே சொல்லுவாங்க, எடப்பாடிலாம் ஒரு ஆளாக, அதை தாண்டி வந்து நாங்கள் வந்து கொண்டு வந்துடுவோம், எல்லா மாவட்ட செயலாளரும் இந்த மினிஸ்டருக்கு பின்னாடி தான் இருக்காங்க. அவர் வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தவர் போன ஆட்சியில். அவர் அவர் நினச்சாருன்னா இந்த அரசாங்கமே இருக்காது அப்படின்ற மாதிரி அவருடைய புகழ் பாடிக்கிட்டு இருப்பாங்க எல்லா ஆட்களுமே. அந்த அளவுக்கு ஒரு மினிஸ்ட்ரியை தயார் பண்ணி கொண்டு வந்தாங்க. அது இல்லாமல் அதிமுகவில் இருக்கக்கூடிய ரிபல் அந்த மினிஸ்டரோட சேர்ந்து இப்போ செங்கோட்டையன் ஒரு ரிபல்லு, எதிர் நடவடிக்கைக்கு போகிறவர் செம்பல் செங்கோட்டையன் ரிபல்லு, கேபி அன்பழகன் ஒரு ரிபல்லு, நத்தம் விஸ்வநாதன் ஒரு ரிபல்லு, தங்கமணி ஒரு ரிபல்லு, வேலுமணி ஒரு ரிபல்லு, இந்த மாதிரி அந்த மினிஸ்டரு தலைமையில் எல்லாரையுமே அணி திரட்டி ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து எடப்பாடிக்கிட்டேயே போய் நீங்கள் வந்து சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் நீங்கள் ஒருங்கிணைக்கணும், இல்லைனா வந்து கட்சி நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறம் போய் சொல்லி சண்டை போட்டு அது ஒரு ரிபலாக கொண்டு வராங்க. அதோட கண்டினியூவேஷனாக இப்போ வந்து செங்கோட்டையனை வந்து தூண்டி விட்டு செங்கோட்டையனை அந்த ப்ரெஸ் மீட் கொடுக்க வச்சு எல்லாமே பண்ணியிருக்காங்க. அப்போது அதில் ஒரு கெடு விதிக்க அந்த கெடுவை வந்து எடப்பாடி பாயிண்ட்டாக பிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி அவர் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கு அடுத்தது இப்போ அவர் டெல்லிக்கு போயிருக்கார். இந்த டெல்லிக்கு போனது தான் வந்து பெரிய அளவுக்கு அதிமுகவில் குழப்பங்களை ஏற்படுத்தியிருக்கு.
சார், இது ஒரு பக்கம் இருந்தாலுமே நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் TTV Dinakaran அவர்களுக்கும் வந்து ஒரு பழைய பகை ஒன்று இருந்தது. ஸோ மீண்டும் அந்த பகையை வந்து திருப்பி கிளப்புறதுக்கான காரணம் என்ன சார்?
இப்போது இவர் டெல்லிக்கு போயிருக்காரு. டெல்லிக்கு போனார் அப்படின்னும்பொழுது அது ஒரு சில எதிர்பார்ப்புகளை எதிர்ப்புகளை வந்து உருவாக்கியிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நயினார் நாகேந்திரன் வந்து முன்னாடி மின்துறை அமைச்சராக, போக்குவரத்து துறை அமைச்சராலாம் இருந்திருக்காரு. அந்த டைமில் வந்து இவர் வந்து அடுத்த திருநாவுக்கரசுவா மாறுவார் அப்படின்னு TTV Dinakaran வந்து ஜட்ஜ் பண்ணியிருக்காரு. ஜட்ஜ் பண்ணிவிட்டு ஒரு இதில் வந்து இவருக்கு சீட்டு கொடுக்கல. ஒரு தடவை சீட்டு கொடுத்து இவர் ஜெயிக்கலை. லாஸ்ட்டாக நடந்த எலெக்ஷனில் தான் அவர் ஜெயிச்சு எம்எல்ஏவாக வந்தார். இந்த சூழ்நிலையில் அவரே வந்து இன்றைக்கி பாஜகவுடைய மாநில தலைவராக அவரே வருவாருன்னு இவங்க யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் அவரே வந்திருக்காரு. பாஜகவுடைய மாநில தலைவராக அவரே வந்திருக்கார். அந்த சூழ்நிலையில் நயினார் ஏன் அதிமுக விட்டு போனார்னா, அன்னைக்கு வந்து சசிகலாவும் டிடிவியும் பண்ண ஒரு ப்ராப்பகண்டா அது ஜெயலலிதா வரைக்கும் அவங்க கொண்டு போனாங்க. இது மாதிரி நயினார் வந்து அடுத்த திருநாவுக்கரசர் அப்படின்ற ஒரு ப்ராப்பகண்டா வந்து அவங்க கொண்டு போனாங்க. அதனால தான் அதை எதிர்த்து தான் அவர் வந்து பிஜேபிக்கு வந்தார். அப்போ வந்து கவர்மெண்ட்டே வந்து சசிகலா சொல்கிற மாதிரி இருந்தது, TTV Dinakaran சொல்கிற மாதிரி இருந்தது. அந்த டைமில் தான் அவர் பிஜேபிக்கு வர்றார். பிஜேபிக்கு எதிராக தான் அவங்க இருந்தாங்க. அதனால் அவர் வந்து கொண்டு வராரு. அப்போத்துலேருந்து அவரை வந்து ஒரு விதமான அப்போசிஷனில் தான் வந்து வச்சுருந்தாங்க.
அவர் வந்து முக்குலத்தோர் இனத்தை சேர்ந்தவர். அவர் அப்போசிஷனாக இருந்து அவர் அந்த அளவுக்கு வரும்பொழுது அவர் மேலே வருவார்னு இவங்க கற்பனை கூட பண்ணல. இவங்க கற்பனையை மீறி அவர் மேலே வந்துட்டார். இப்போது பிரைம் மினிஸ்டர் வந்தப்போ ஓபிஎஸ் வந்து பிரைம் மினிஸ்டரை பார்க்கணுன்னு சொல்கிறாரு, ஃபோன் பண்ணுறாரு, மெசேஜ் அனுப்புகிறாரு. நயினாரோடைய ஃபோனை வந்து அவர் வச்சுக்க மாட்டார். அவருடைய பையன்தான் வந்து ஃபோனை வச்சுக்கிட்டு இருப்பாப்புல. அந்த மாதிரி கண்டிஷனில் தான் அவருடைய நிலவரங்கள் எப்போவுமே. அவன் அந்த நயினார் பாலாஜின்னு ஒரு நூறு கோடி ரூபாய் நிலமோசடியில் சம்மந்தப்பட்ட அந்த பையன்தான் நயினாருக்கு ஆளினால் விஷயங்கள்லாம். ஏன்னா அவங்க ஃபேமிலி வந்து நயினாரை வந்து அந்த இன்னொரு விஷயம் அவருக்கு இருக்குது, செங்கோட்டையன் மாதிரியே ஒரு பலான விஷயம் ஒன்று இருக்குது, அதில் நம்ப மாட்டாங்க. அதனால் பையனை தான் கூட அமுச்சிக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? பையன்தான் எல்லாமே. இப்போ அமர் பிரசாத் ரெட்டின்றவர் வந்து பாஜகவில் போஸ்டிங் வாங்குறாருன்னா பையனுக்கு ஒரு கட்டிங் கொடுத்துட்டு தான் போஸ்டிங் வாங்கியிருக்காரு. இப்போ நம்ம சூர்யா சிவான்னு ஒருத்தர், அவர் வந்து பிஜேபியில் சேரணும்னு சொல்லிட்டு நயினார்கிட்ட பேசும்போது கூட என் பையன்கிட்ட பேசுங்கன்னு தான் நயினார் சொல்கிறார். அந்த மாதிரி ஃபோனை வந்து ஓபிஎஸ் பண்ணும்பொழுது அவங்க பையன்தான் ஹேண்டில் பண்ணியிருக்காரு, அது சரியாக ஹேண்டில் பண்ணலன்றது சிக்கல்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இனிஷியலாக பார்த்தீங்கன்னா டிடிவியும் அண்ணாமலையும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ரெண்டு பேருடைய நட்பு தான் வந்து போனதை பார்லிமெண்ட் தேர்தலையே இந்த கூட்டணியை சாவடிச்சது. எப்படின்னா, லண்டன் ஹோட்டல் கேஸுன்னு ஒரு கேஸ் இருக்குது, அதில் வந்து TTV Dinakaran மாட்டியிருக்காரு. அந்த கேஸ்லேருந்து உன்னை வெளியில் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு தான் அண்ணாமலை வந்து இவருக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு நம்ம டிடிவி தினகரனுக்கு. அந்த ப்ராமிஸை நம்பி தான் அவர் கட்சியில் சேர்றாரு, எல்லாமே பண்ணுறாரு. இப்போன்னா பிஜேபி கண்டிஷன் போடுதுன்னா, லண்டன் ஹோட்டல் கேஸை நீ சால்வ் பண்ணுன்னா நீ வந்து டோட்டலாக பிஜேபிக்குள்ளேயே சேர்ந்தால் தான் நாங்கள் சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது அப்படி சேர்ந்துட்டா கூட இவர் இவரோட லண்டன் ஹோட்டல் கேஸை சால்வ் பண்ணி அந்த லண்டன் ஹோட்டலை வந்து இவர் கையில் கொடுக்கணும். அது ஒரு பெரிய ஃபுட்பால் கிரவுண்டோடு இருக்கக்கூடிய ஹோட்டலில் அது ஒரு ஒரு ஆயிரம் கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு போகும் அந்த ஹோட்டல். அந்த ஹோட்டல் கிடைக்கணும், நான் வந்து செட்டில் ஆகணும், லண்டனில் பீஸ்ஃபுல்லாக செட்டில் ஆகணும். இதுதான் டிடிவி தினகரனோட எய்மு. அதுக்கு ஹெல்ப் பண்ணுறவர் தான் அண்ணாமலை. அதனால் இப்போ அண்ணாமலையை தூக்கிட்டு நயினார் வந்ததுனால, நயினார் அந்த பதவிக்கு வந்ததுனால நயினாரை காலி பண்ணுற மாதிரி TTV Dinakaran தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கான். இது வந்து உள்ளுக்குள்ளே நடக்கக்கூடிய ஃபியூடு, ரைட்டுங்களா? ஆனால் அடுத்தது வந்து என்ன நடக்குன்றது வந்து செங்கோட்டையன் மாதிரி ஆட்களை பிஜேபி தூண்டி விடுறதுல தான் இருக்குது.
சார், இதை தொடர்ந்து நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தீங்க அதிமுகக்கும் பிஜேபிக்கும் வந்து பிளர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ட்டு. ஸோ இதே மாதிரி ஒரு ஒருத்தராக அதிமுகல இருந்து கூட்டணிகளுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தா அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
கண்டிப்பாக அவங்க வந்து செங்கோட்டையன் விஷயம் வரும்பொழுதே வந்து அவரை வந்து அவருடைய பொறுப்புகளை நீக்கிறது சம்மந்தமாக வந்து எடப்பாடி முடிவு எடுத்துட்டு பிஜேபி கிட்ட பேசுகிறார். பிஜேபி டாப் பிராஸ்னால் நேரடியாக அமித்ஷாட்ட பேசுகிறார். அமித்ஷாவோட நேரடி கான்டாக்டில் இருக்கார் எடப்பாடி. அங்கே எடப்பாடி வந்து ஃபோனில் அமித்ஷா கிட்ட பேசும்போது இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாரு இவர், இவருடைய பொறுப்புகளை வந்து நான் எடுக்கணும், ஏன்னா இவர் வந்து எனக்கே கெடு விதிச்சுட்டு பத்து நாளைக்குள்ளே நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னா நான் வந்து மோ வேறு நடவடிக்கை எடுப்பேன், கட்சியில் அனைவரையும் ஒன்று சேர்ப்பதற்கான வேறு நடவடிக்கைகளில் நான் எடுப்பேன் அப்படின்றாரு. ஓபிஎஸ் வந்து என்கிட்ட பேசுகிறாரு. ஓபிஎஸ் வந்து பொறுப்புகளில் நான் வரேன், எந்த பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. சசிகலாவும் எங்ககிட்ட பேசுகிறாங்க. சசிகலா வந்து அவங்களுக்கு நெருக்கமான ஒரு சில பேரை எம்எல்ஏ ஆக்கணும்னு நாங்கள் சொல்கிறாங்க, அதையும் நாங்கள் செஞ்சு தரோம்னு சொல்லிட்டோம். அப்போது ஓபிஎஸும் காம்ப்ரமைஸ்டு, சசிகலாவும் காம்ப்ரமைஸ்டு, டிடிவி தினகரனும் அண்ணாமலையும் ஃப்ரெண்ட்ஸு. இவங்க ரெண்டு பேரும் அந்த லண்டன் ஹோட்டல் கேஸில் ஃப்ரெண்டாக இருக்கனால ரெண்டு பேரும் சேர்ந்து நயினார் நாகேந்திரன் இவங்க அடிக்கிறாங்க. இதுதான் பிரச்சனை. நீங்கள் வந்து எங்கள் கட்சிக்குள்ளே பூந்து எங்கள் கட்சியை அழிக்கிற மாதிரி டபுள் கேம் விளையாடுறது தப்பு. நீங்கள் வந்து செங்கோட்டையனை தூண்டி விட்டதுனால தான் செங்கோட்டையன் வந்து இன்றைக்கி எனக்கு கெடு விதிக்கிற அளவுக்கு அவர் பேசுகிறாரு. அதனால் அவரை வந்து கட்சி பொறுப்புலேருந்து நான் எடுக்கிறேன், அதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை, கட்சியிலேருந்து எடுக்கலை, கட்சி பொறுப்புலேருந்து மட்டும் நான் எடுக்கிறேன் அப்படின்னு எடப்பாடி வந்து பிஜேபி கிட்டே பேசுகிறார். அதே நேரத்தில் இதுக்கு மேலே நீங்கள் வந்து செங்கோட்டையனை வந்து இன்றைக்கி தூண்டி விட்டு அவரை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. இதுக்காக இந்த மாதிரி அதிமுகவில் எதிர்கருத்துக்களை கொண்டு வர்றதுக்கு நீங்கள் வந்து பெரிய அளவுக்கு பணம் செலவு பண்ணுது ஆர்எஸ்எஸ் அப்படின்ற மாதிரி தகவல்கள் எனக்கு வருது. இனிமேல் பட்டு அதிமுகக்குள்ளே இந்த மாதிரி டபுள் வேலையை செய்யாதீங்க. ஒன்று, எங்கள் கூட கூட்டணியில் இருங்க, நாங்கள் வந்து அதை ஒழுங்காக கொண்டு போகிறோம், நீங்கள் சொல்கிற மாதிரி ஒருங்கிணைக்கிறது எல்லாத்தையுமே நாங்கள் செய்கிறோம். சசிகலாவையும் சேர்த்துக்கிறோம், ஓபிஎஸ்சியும் சேர்த்துக்கிறோம். சசிகலாவை நேரடியாக சேர்க்க முடியாது, அவருடைய ஆதரவாளர்களாக சேர்த்துக்கிறோம். அதே மாதிரி ஓபிஎஸ்ஸை சே நேரடியாகவே சேர்த்துக்கிறோம், அவருக்கு பதவியும் தரோம், அவருடைய ஆதரவாளர்களுக்கு நாங்கள் சீட்டும் தரோம். இந்த மாதிரி எல்லா காம்ப்ரமைஸையும் நாங்கள் பண்ணுறோம், அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஆனால் நீங்கள் வந்து அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கு இருந்து காம்ப்ரமைஸுக்கு ரெடி ஆகிட்டு நாங்கள் வரும்போது நீங்கள் செங்கோட்டையனை தூண்டி விட்றீங்க. இப்போ பாருங்க, இப்போ வந்து செங்கோட்டையன் வந்து நாங்கள் பொறுப்புகள்லேருந்து நீக்கின உடனே அவர் வந்து டெல்லிக்கு வந்திருக்கார். அவர் டெல்லியில் காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்கார். அவருக்கு அவர் நிர்மலா சீதாராமனுடைய அப்பாயின்மெண்ட்டை கேட்குறாரு, இல்லைன்னா அமித்ஷாவோட அப்பாயின்மெண்ட் கேட்குறாரு. இந்த மாதிரி நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுத்து அவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பாஜக ஆதரவு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து கட்சியை உடைப்பார். பண்ணாரின்னு ஒரு எம்எல்ஏ அவருக்கு சப்போர்ட்டாக இருந்தார். அவரும் ஆதரவை வந்து செங்கோட்டையனுக்கு நான் ஆதரவு இல்லைன்னு அவரும் அறிவிச்சிட்டாரு. அதே மாதிரி அவருக்கு அவரால் மேக்சிமம் என்ன பண்ண முடியும், கோபி, பவானி, அந்தியூர் இந்த மூணு தொகுதியில் பத்து சதவீத வாக்குகளை அவரால் வாங்க முடியும். அவரால் ஜெயிக்க முடியாது. வெறும் மூணு சட்டமன்ற தொகுதிகளில் மட்டும் அதிமுக அதிமுகவை அவரால் தோற்கடிக்க முடியும். ஒரு பத்து சதவீத வாக்குகள் அவர் வாங்க முடியும். இதுதான் வந்து செங்கோட்டையனுடைய ஸ்ட்ரென்த்து. இந்த ஸ்ட்ரென்த்தை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் எடப்பாடிக்கு எதிராக இருக்கிறவங்கள தூண்டி விட்டு செய்கிற வேலையை தான் இப்போ நீங்கள் நிர்மலா சீதாராமன் வந்து செங்கோட்டையனை பார்த்தாலும் சரி, அமித்ஷா வந்து செங்கோட்டையனை பார்த்தாலும் சரி, அதிமுகவில் மேலும் பிளவுகள் உறுதியாகும். இந்த மாதிரி பிளவுகள் உறுதியாகிக்கிட்டே வந்து நான் வந்து எலெக்ஷனை நோக்கி போ ஓட முடியாது. நான் ரன்னிங் ரேஸில் ஓடுறேன், கட்டையை வச்சு ஓடும்போதே என் காலை அடித்து உடச்சிங்கன்னா என்னால் எப்படி ஃபஸ்ட்டு ஓட முடியும் ரன்னிங் ரேஸில்? நீங்கள் க உடஞ்ச காலோடு என்னால் ஓடவே முடியாது. அதனால் இந்த மாதிரி நடவடிக்கைகள் நீங்கள் நிறுத்தணும். அப்படி நீங்கள் இந்த மாதிரி நடவடிக்கைகளை நிறுத்தாமல் செங்கோட்டையனை தூண்டுறது, அதிமுகவில் இருக்க மற்ற ஆட்கள் எல்லாரையும் தூண்டி விடுற வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா நான் நிச்சயமாக இந்த கூட்டணியில் இருக்க மாட்டேன். நான் அந்த கூட்டணியை விட்டு வெளியில் வந்துடுவேன். எப்படியும் நம்ம தோக்க தோக்க போகிறோம். இவர் அண்ணாமலை வந்து டிடிவி தினகரனை வச்சு போன எலெக்ஷன்லேயே நாங்கள் ஜெயிக்க வேண்டிய எலெக்ஷன் எழுபத்தஞ்சு தொகுதி ஜெயித்தோம், ஐம்பது தொகுதி டிடிவி தினகரனால் தான் தோற்றோம். இப்போ மறுபடியும் டிடிவி தினகரனை தூண்டி விட்டு அண்ணாமலை வந்து மறுபடியும் வந்து எங்களுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது இன்னொரு இன்னொரு விதமான பிரச்சனை. அது இல்லாமல் செங்கோட்டையன் மாதிரி அதிமுகக்குள்ளே இருக்க ஆட்களை தூண்டி விட்டும் பிரச்சனை பண்ணுறீங்க. ஒரு முனை தாக்குதலில், இருமுனை தாக்குதலில் கூடவே சசிகலாவையும் தூண்டி விட்டு பண்ணுறீங்கன்னு நாங்கள் வாபஸ் வாங்கிடுவோம். நாங்கள் வந்து பாஜக கூட்டணியில் இருக்க மாட்டோம், பாஜக கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியே வந்துடுவோம் அப்படின்றத எடப்பாடி வந்து ஒரு எச்சரிக்கையாக சொல்லும்போது தான் பதில் வந்திருக்கு. இப்போது சசிகலா மேலே வந்து நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு ஒரு சுகர் மில்லை வாங்கினதா, பத்மாவதி சுகர் மில்லை வந்து வாங்கினதா நாங்கள் வந்து இப்போது வழக்கு தொடர்ந்துருக்கிறதுக்கு காரணமே சசிகலாவை வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும் அப்படின்றதுக்கு தான். சசிகலா ரொம்ப எகிர்னாங்கன்னா ரூபா ஐபிஎஸ் வந்து அவங்க ஜெயிலில் இருந்தப்போ வெளியில் போயிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துட்டாங்க, ஜெயிலில் பல சலுகைகளை ரெண்டு கோடி ரூபா ஒரு ஜெயிலருக்கு லஞ்சம் கொடுத்து அவங்க அனுபவிச்சாங்க அப்படின்னு ஒரு புகார் வந்து இன்றைக்கி வரைக்கும் கர்நாடகாவில் பெண்டிங் இருக்குது. ரூபா ஐபிஎஸ் மூலமாக அந்த புகாரை சீரியஸாக எடுத்து மறுபடியும் சசிகலாவை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுவோம்.
இதெல்லாம் நாங்கள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம்னு. ஒரு சைடு நீங்கள் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் இன்னொரு சைடில் உங்கள் அண்ணாமலை வந்து டிடிவி தினகரனோட சேர்ந்துக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காரு, எங்களை கெடுக்கிற வேலை பண்ணுறாரு. செங்கோட்டையனை வந்து நீங்கள் தூண்டி விட்டு செங்கோட்டையன் எங்களுக்கு எதிராக வேலை செய்கிறாரு, அமைச்சர்கள் எல்லாரையும் தூண்டி விட்றீங்க. இந்த டபுள் ஸ்டாண்டர்ட் வேலை செஞ்சிங்கன்னா கட்டாயமாக நாங்கள் கூட்டணியை விட்டு வெளியில் வருவோம். நாங்கள் கூட்டணியை விட்டு வெளியில் வந்தால் விஜய் எங்களை வரவேற்கிறதுக்கு தயாராக இருக்கார். விஜய் கட்சியோடு நாங்கள் கூட்டணிக்கு போவோம். விஜய் கட்சியும் நாங்களும் இணைஞ்சோன்னா கண்டிப்பாக நாங்கள் ஜெயிச்சிடுவோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் எங்களை பாது வைக்கிறது பாதுகாக்கிறதும் கூட்டணியில் நீடிக்க வைக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்றத எடப்பாடி ரொம்ப க்ளீனாக பேசியிருக்காரு. அதனால் இன்றைக்கி டெல்லிக்கு போயிருக்க செங்கோட்டையன் வந்து இது வரைக்கும் நிர்மலாவை பார்க்கல. இதுக்கு மேலே அவர் நிர்மலாவையோ அமித்ஷாவையோ பார்த்தாருன்னா அதிமுக பாஜக கூட்டணி உடையிறத ஆண்டவனால் கூட தடுக்க முடியாது.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார், காலம் பதில் சொல்லும். ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.